மீனா இறக்கம் காமிக்கிறேன், இந்த ரோஹிணி வாழ்க்கை பார்த்தனா காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காம தனக்கு தெரிஞ்ச உண்மையில எல்லாத்தையும் பார்த்தனா விஜய் கிட்ட சொன்னா செம்ம சூப்பரா இருக்கும். இந்த ரோஹிணி பார்த்தனா துரத்தி அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ கிளிக் பண்ணுங்க. அது எப்படி மீனா, நான் என்ன தப்பு வேணாலும் பண்ணிருக்கலாம், நீங்க எப்படி அடிக்கிறதுக்கு கை நீட்டலாம், உங்களுக்கு இது யாரு ரைட்ஸ் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பார்த்தனா ரொம்ப திமிரா பேசிக்கிருக்காங்க. நீ பண்ணியிருக்கிறது சரியான நம்பிக்கை துரோகம், அப்படி இருக்கும்போது உன்னை அடிக்காம கொஞ்சம் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தனா மறுபடியும் கோவத்துல தான் பேசிக்கிருக்காங்க. பரவாயில்ல, இதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சாலும் நான் ஏன் வாழ்க்கையை நான் காப்பாத்திக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பார்த்தனா ரொம்ப திமிரா பேசிக்கிருக்காங்க. ஓ அப்படியா, இந்த விஷயத்தை பத்தி நான் அத்தைக்கிட்ட போய் சொன்னேன் அப்படின்னா உங்க வாழ்க்கைக்கு கேள்விக்குறி தான் வரும், நான் வேணா சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தனா கேட்கறாங்க. என்ன மிரட்டுறியா, உன்னால முடிஞ்சது பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து மீனா பார்த்தா எல்லாருமே கோவமா கிளம்பிடுறாங்க. இன்னைக்கு இந்த விஷயத்தை பத்தி நான் கண்டிப்பா வீட்டுல சொல்ல தான் போறேன், உண்டு இல்லைன்னு உங்களை பண்ண தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சவால் வீட்டுலாம் கிளம்புறாங்க. உடனே விஜயா இருந்துகிட்டு வாடி ரோஹிணி ஏண்டி பிள்ளையும் பித்துக்கிட்டு கடைசியில் பார்த்தோன்னா என் பையன் வாழ்க்கையும் பார்த்தோன்னா முளக அரைச்சிட்டேன், இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது, போடி வெளியே அப்படிங்கிற மாதிரிலாம் கழுத்தை பிடிச்சி தள்ளுறாங்க. இதெல்லாம் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு இப்போ ரோஹிணி பார்த்தோன்னா கனவுல பயந்து போயிடறாங்க. மீனா மட்டும் வாயை திறந்து உண்மையை சொன்னா செம்ம மாசா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க.